அண்ணா அப்படின்னு இசைமா கேட்டிருக்காங்க. யார் கேட்டா எப்போ வருவேன் என்று எனக்கு காமிக்கவில்லை கமெண்ட்டு. யார் கேட்டா? அண்ணன் தான் கேட்டாங்க. நெற்களஞ்சியம் அண்ணன் கேட்டாங்க. தஞ்சாவூர் நெற்களஞ்சியம் அண்ணன் இருக்காங்க, செந்தில் அண்ணன், அவங்க கேட்டாங்க. உண்மையான உழைப்பை ஒரு நாளும் வீண் போகாது. உங்கள் உழைப்பு மற்றும் உண்மையான அன்பு இரண்டிற்கும் விலை மதிக்க முடியாது. வெற்றி மிக அருகில். மிக்க சந்தோஷம் சிஎஸ் அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. சரி வீட்டுங்க, எனக்கு தங்கச்சியாக இருப்பவர்கள் ஒரு தகுதியாக இருக்கும் என்று அண்ணனாக நான் எதிர்பார்க்க கூடாத பாசமரே. சரி கிஷோர் அண்ணா, வாங்க கருப்பசாமி அண்ணா வணக்கம். ஹாய் ஹாய் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கருப்பசாமி அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா அண்ணா? டியூட்டியெல்லாம் முடிஞ்சிச்சா அண்ணா? Harini நான் இப்போவும் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டாக இருப்பா, ஓகேவா? சரி இப்போ ஓகே, கேர்ள் ஃப்ரெண்டாக இருங்க. சரி பரட்டுமா, உங்களோட ஃப்ரெண்டாகவே இருக்கேன். நீங்கள் ஓய்வெடுங்கள் live ல. முருகனா சரி முருகனா கிளம்பிடலாம். குட் நைட்மா. குட் நைட் கண்ணன்மா. கருப்பசாமி சகோதரனுக்கும் கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. பானு பாண்டியன் சகோதரி வந்ததும் நான் அவர்களுக்கு கமாண்ட் பண்ணினேன். சரி செல்லக்குட்டி பார்க்கலடி மாமோ. என்னடா இது, என்னமோ கல்யாண மாலை பார்க்குற மாதிரி இருக்கு. அன்பான அழகான படித்த நல்ல பொண்ணு உங்களுக்கு கிடைப்பாங்க என்று வருது. ஆத்தா எப்போது இருந்து இது ஆரம்பம்? புதிதா இருக்கே, சொல்லவே இல்லை ஆத்தா. பேசாம அந்த வேலையை பண்ணிடலாம். யாது முறை அவருக்கு நிறைய டிமாண்ட் இருக்கு அதுக்கெல்லாமே. பேசாம அது போட்டுட்டு ஒரு நல்ல ஒரு அதுக்கு நம்பர் எதுவும் வாங்க வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். நம்பர் எதுவும் வந்து கல்யாணம் அதுக்கு என்னென்ன திருமண மையம் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான பேர் வச்சு அது போய் ஒரு பதிஞ்சு அதுக்கு நம்பர் வாங்கணும்னு நினைக்கிறேன். அது மாதிரி நம்பர் வாங்கி நம்ம ஒரு அந்த இது மாதிரி ஒன்று பண்ணிடுவோம். பாசமலர் குடும்பத்தில் உள்ள பாசமலர் குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கேரசமா சொல்லியிருக்காங்க. செல்லம்மா, சதீஷ் சகோ, Harini and Renga கிட்ட சொல்லுவோமா? நல்லா வரணும் பார்க்க, நல்லா வரணும் பார்க்க சொல்லி. சூப்பர் சூப்பர் யாதும் முறை நான் கண்டிப்பாக பார்த்துருவோம். கேர் சகோ இனிய இரவு வணக்கம் சிஎஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து எல்லாருமே என்னோட live வந்து மெம்பர்ஷிப்பில் சேரணும். எல்லாருமே மெம்பர்ஷிப்பில் சேருங்க. யாரெல்லாம் மெம்பர்ஷிப்பில் சேர்றீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே கல்யாண மையம்னு சொல்லிட்டு நம்ம வந்து திரும்பி ஒரு live போடுவோம். அதுக்கு மெம்பர்ஷிப் live. ஓகே, கேஆர் என்ன சொல்லியிருக்காங்க. பானு பாண்டியன் சகோதரி இனிய இரவு வணக்கம். சிஎஸ் சகோதரி இனிய இரவு வணக்கம். அக்கா நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்க? நான் மணப்பாறையில் டீல். ஓ, மணப்பாறையில் படிச்சியா? நான் வந்து புதுக்கோட்டை. புதுக்கோட்டை பானுமா. முருகன் அண்ணா சிஎஸ்என் அப்படின்னு செல்லம்மா சொல்லியிருக்காங்க. Harini அக்காவுக்கு கண்ணாடி போட்டு விடவா பிடிக்கும். கண்ணாடி போடுபவர்களையும் பிடிக்கும். ஏன் பிடிக்கும் என்றால் அவங்க கண்ணாடி ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறாங்க. ஆஹா, பின்னாடி ஏதோ சத்தம் கேட்குது. யாது முறை யாது மன்னா கல்யாணமா யாது முறை யாவரும் கேளீர்னா கல்யாண மாலை.
கல்யாணம் மணி அந்த மியூசிக் கேட்குது அண்ணா தான். ஏன்னா மைண்ட் வாய்ஸ் உங்கள் கமெண்ட் படிச்சது. இசைமா பானு பாண்டியன் சகோதரி அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. உங்கள் உடன்பிறப்பு எப்படி இருக்கிறார்? கேட்க மறந்துட்டேன்மா. சிறுநீர் கல் என்னாச்சு? வந்துருச்சு தங்கப்பிள்ளை. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கல் அன்றைக்கி ஹாஸ்பிட்டலே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மற்றெல்லாம் உடஞ்சி நிறைய அந்த இது பால் மாதிரிலாம் இல்லை. செக் பண்ணப்போ திரும்பி ஸ்கேன் பண்ணப்போ எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நல்லா இருக்குடி தங்கப்பிள்ளை. நீங்கள் ரஜினி, யார் ரஜினி? ஓகே, கேஆர்சி ப்ரோ இரவு வணக்கம் பானுமா சொல்லியிருக்காங்க. பானுமா செல்லம்மா வந்துட்டு உங்களை வந்துட்டு கூப்பிட்ருக்கா பாருங்க. அவள் வந்து என்னோட புள்ள, அவ என்னோட மகள். அவ பானு வந்து உங்களை கூப்பிட்ருக்கா. அவ ஆத்தா மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. சரி, அது முறை அவரின் கேள்வி. நான் இன்னும் ஒரு 4 நிமிஷம் வெயிட் பண்ண போகலாம். எனக்கும் கேர்ள் பற்றி சுபம் எப்போ கேஷுவலாக நார்மலாக பேசுவேன். பட்டு லிட்டில் என்னது லிமிட்டு தான், லிமிட்டாக தான் இருப்பேன். உங்களை மாதிரி நல்ல பொண்ணு இருந்தால் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பேன். அச்சோ பரத்துமா, நான் நல்ல பிள்ளையா? நான் ரொம்ப கோவப்படுவேன் பரத்து. செல்லம்மா சகோதரி வணக்கம். நாக்கு வறண்டு போச்சு அப்படின்னு பானுமா கூப்பிட்டுருக்காங்க. சூப்பர் தங்கப்பிள்ளை. இரவு வணக்கம் அன்பு தங்கச்சி. வாங்க அசோக் அண்ணா வணக்கம். அப்படியே ஒரு லைனாக தெரியுது வெள்ளை வெள்ளையா. சாப்பிட்டீங்களாம்மா? லைக் போட்டு விட்டேன் அம்மா. அசோக்குமார் மிக்க சந்தோஷம் அசோக் அண்ணா. முருகன் சகோ ஊட்டி கண்ணன் சகோ யாது முறை யாருங்கள் சகோ ஓ முருகன் சகோ அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். செல்லம்மா சொல்லியிருக்காங்க, கேர்சம்மா சொல்லியிருக்காங்க. முரு தங்கச்சி இனிய இரவுக்கும். Cute good night. Good night Thangamma. Good night பரத்துமா. மிக்க நன்றி. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் தான், 3 நிமிஷம் தான் இல்லை, இருங்கப்பா. My name is Billa. Like போட்டேன். பங்கு பங்கு யார்?